ஒரு வார்த்தை போதும் ஒருவருடைய வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றுவதற்கு.
ஒரு நொடி கண்ணை மூடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடந்த மிகவும் கடினமான தருணங்களை நினைவில் கொண்டு வாருங்கள். அந்த மன அழுத்தங்கள், அதிர்ச்சிகள், ஏமாற்றங்கள், எதிர்ப்புகள், உங்களை வீழ்த்திய அந்த தருணங்கள், உங்களை உதிர்த்து விட்ட அந்த மனிதர்கள், உங்கள் கனவுகளை நிராகரித்த இந்த உலகம். ஏன் இந்த உலகம் நம்மை மட்டும் சோதிக்கிறது? இது உங்கள் மனதில் எழும் கேள்வியா? ஆனால் உங்களுக்கு தெரியுமா, இந்த வேதனைகள் உங்கள் உள்ளம் சுமந்திருக்கும் சூப்பர் பவர்ஸ், நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ளாத சக்திகள். ஒரு மரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். அது கொடுக்கின்ற பழங்களை பற்றித்தான் பேசுகிறார்கள், அது கொடுக்கின்ற நிழலை பற்றித்தான் பேசுகிறார்கள். ஆனால் அத்தனையையும் தாங்கிக் கொண்டிருக்கும் அந்த வேர்களை பற்றி யாரும் பேசுவதில்லை. அதுபோலத்தான் உங்கள் உள்ளமும் அது நங்கூரம் போல் உறுதியானது என்பது நீங்கள் புரிந்து கொள்ளாதது. இந்த வீடியோவை இடையில் நிறுத்த வேண்டாம். இது உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி போடும். வெளியே பார்க்கும்போது நம்மை எல்லோரும் சாதாரணமானவர்களாக நினைப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் என்ன நடக்கிறது என்பதை உங்களை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. உங்கள் சிரிப்புக்கு பின்னால் மறைந்திருக்கும் அந்த வலிகள், அந்த இரவுகளில் மட்டும் தெரியும் தனிமை, நீங்கள் மிக கடினத்தோடு கடந்த நிமிடங்கள், அதுதான் உண்மையான போர். யாரும் காணாது, ஆனால் நீங்கள் தினமும் சந்திக்கும் போர். உங்களோடு நீங்களே போராடும் இந்த போர்தான் வீழ்த்த முடியாத அளவுக்கு பெரிய வீரராக உங்களை உருவாக்கும். ஒவ்வொரு வலியும் உங்கள் உள்ளத்தை உலோகத்துக்கு சமனான உறுதியாக மாற்றிவிடும். உங்களை வலிக்க வைக்கும் அந்த தருணங்கள் உங்களை இரும்பு போல பலப்படுத்திவிடும். நீங்கள் நினைப்பது போல வெற்றி ஒரே நாளில் கிடைத்து விடாது. பெரிய மலைகள் கூட சிறிய சிறிய கற்களினால் தான் உருவாக்கப்பட்டவை. நீங்கள் ஒவ்வொரு நாளும் எடுக்கும் ஒரு சிறிய ஸ்டெப் உங்கள் வாழ்க்கையை ஒரு பெரிய மாற்றத்திற்கு எடுத்து செல்லும். ஒரு நாளில் நீங்கள் மாற வேண்டியது இல்லை, ஆனால் ஒவ்வொரு நாளும் சிறிதளவு நீங்கள் முன்னேற வேண்டும். 10 நிமிடங்கள் படித்தாலே போதும், அல்லது நீங்கள் அடைய நினைக்கும் இலக்குக்காக 10 நிமிடங்கள் போராடினால் போதும். ஒரு சிறிய தன்னம்பிக்கை உங்களுக்குள்ளேயே வந்துவிடும். நாளை நீங்கள் இதைவிட மிக சிறப்பாக செய்வீர்கள். என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
One more step, one more try, one more day. இதைத்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற்ற ஒவ்வொருவரும் செய்துள்ளார்கள். நீங்களும் இதை செய்ய வேண்டும். ஒவ்வொரு வெற்றியாளருக்கும் ஒரு பொதுவான அம்சம் இருக்கிறது. அவர்கள் அனைவரும் மிகுந்த இருளின் பிறகு வெற்றி கண்டவர்கள். தங்களது கடைசி நிமிடத்தில் தளராமல் போராடியவர்கள் மட்டுமே இன்றைய சாதனையாளர்களாக மாற்றப்பட்டுள்ளார்கள். 100ஆம் நாளில் வெற்றி பெற்றவர்கள் கூட 99 நாட்கள் வரை பல தோல்விகளை கடந்து வந்தவர்கள் தான். அதனால் தவறாமல் போராடுங்கள். இப்போது நீங்கள் இருக்கும் அந்த கஷ்டமான நிலை உங்கள் வெற்றிக்கு முன்பாக இருக்கின்ற கடைசி இருள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு பிறகு ஒரு பிரகாசமான விடியல், ஒரு புதிய நாள், ஒரு பாரிய வெற்றி காத்திருக்கிறது. நீங்கள் யார் தெரியுமா? நீங்கள் ஒரு ஃபீனிக்ஸ் பறவை. அழிவதற்காக இல்லை, அழுத்தப்பட்டால் புதிதாக எழுவதற்காக. உங்கள் உழைப்புக்கு, உங்கள் கனவுகளுக்கு, உங்கள் வழிகளுக்கு ஒரு நாள் அர்த்தம் கிடைக்கும். ஆனால் அதற்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் சற்றும் தளராமல் போராட வேண்டும். உங்கள் கனவுகளை ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். உங்கள் மகிழ்ச்சி உங்கள் கையில் தான் இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் நேர்த்தியாக வாழுங்கள். இன்னும் கொஞ்சம் போராடி பாருங்கள். உங்களால் முடியும். ஒரு நாள் நீங்கள் பழைய உங்களை பார்த்து சிரிக்கத்தான் போகிறீர்கள். இதற்கெல்லாமா உடைந்திருக்கிறேன், இதற்கெல்லாமா அழுதிருக்கிறேன் என்று. அந்த கடினமான நாட்கள், அந்த போராட்டங்கள் உங்கள் வெற்றிக்கான கதையை எழுதி கொடுத்திருக்கும். உங்கள் கனவுகள் நிஜமாகும் பொழுது இன்று நீங்கள் சந்திக்கும் வலி மிக மிக சிறியதாக தோன்றும். இந்த உலகத்தால் ஒருபோதும் உங்களை மாற்ற முடியாது. ஆனால் உங்களால் உங்களை மாற்ற முடியும். உங்களை அழிக்க முயற்சிக்கும் உலகத்தில் நீங்கள் உங்களை வென்று காட்டுங்கள். நாளை இந்த உலகம் சொல்லும், 1000 தடைகள் வந்த போதும் அவன் அனைத்தையும் தகர்த்து எறிந்து முன்னேறி இருக்கிறான் என்று. வரலாறுகள் பேசும் அனைவரும் பல தடைகளையும் தோல்விகளையும் கடந்து வந்தவர்கள்தான். வெற்றியை மட்டும் சந்தித்தவர்களை இந்த உலகம் எப்போதும் நினைவுபடுத்தியதில்லை. இது உங்கள் நேரம். உங்கள் கனவுகளுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக, உங்களை நம்பும் அந்த ஒரு மனதுக்காக. இனி ஒரு நிமிடமும் வீணாக கூடாது. உங்கள் வெற்றியை உலகம் பார்க்கட்டும். ஆனால் அதற்குள் நீங்கள் உங்களை நம்பிக்கொள்வதை மட்டும் மறக்காதீர்கள். உங்களால் முடியும், உங்களால் மட்டும் தான் முடியும். இந்த வீடியோ உங்களை மாற்றி இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செய்யுங்கள். லைக் செய்துவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இன்னொருவருக்கும் பயனுடையதாக இருக்கலாம்.